Welcome to Information Tamil. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Diploma Polytechnic Students வந்து அக்டோபர் 2020 ஆன்லைன் தேர்வு எழுதி முடிச்சிருந்தாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து இன்னும் அரியர் எக்ஸாம் இருக்குது. ஸோ 6ஆம் தேதியோட வந்து எக்ஸாம் வந்து முடியுது. அப்படி இருக்கும்போது வந்து பேப்பர் வேல்யூவேஷன் வந்து எங்கே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. நாங்கள் எங்களோட ஆன்சர் ஷீட்ஸ்லாம் வந்து அந்தந்த கல்லூரிக்கு தானே அனுப்பியிருக்கோம். ஸோ அங்கே வேல்யூவேஷன் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இண்டெக்ஸ் பேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேல்யூவேஷன் பண்ணதுக்கு முதல் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஸோ அது பிரகாரம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் வந்து அந்த காலேஜில் நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. அதே போல் வந்து வேல்யூவேஷன் வந்து என்றைக்கு தொடங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 18 திங்கட்கிழமை வந்து வேல்யூவேஷன் வந்து தொடங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அடுத்த வாரம் வந்து 6ஆம் தேதி தேர்வு முடித்து அதுக்கப்புறம் அந்த நீங்கள் அனுப்புகிற ஒரிஜினல் ஆன்சர் ஷீட் எல்லாமே ரிசீவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க சப்ஜெக்ட் வைஸ் கோட் வைஸ் எல்லா பேப்பரும் பிரித்து வேல்யூவேஷன் சென்டருக்கு அனுப்பணும். நடுவில் வந்து பொங்கல் வந்து அதுக்கப்புறம் வருது. ஸோ பொங்கல் முடிஞ்சவுடனே ஜனவரி 18ஆம் தேதி வேல்யூவேஷன் தொடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் டோட்லேருந்து அஃபிஷியலாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரலை. ஆனால் இதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்டு கேட்கவே நம்ம அந்த டவுட் சொல்கிறோம். வேல்யூவேஷன் சம்மந்தமான அனைத்து அப்டேட்களையுமே நம்ம கண்டிப்பாக அஃபிஷியலாக டோட்லேருந்து வந்த உடனே நம்ம தெரிவிப்போம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.